பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளை ஐந்தாம் ஆண்டு புலமை பரீட்சை பரிசில் பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களோடும் அவர்களோடு அவர்களது பெற்றோர்களோடும் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வீடியோக்களிலே நாங்கள் அவர்களுடைய ஆலோசனை சொன்னது போல நாளை மிக முக்கியமான நாளாக அவர்களது கனவுகளுக்காக, பெற்றோர்களது கனவுகளுக்காக மாணவர்கள் பரீட்சைக்கு செல்கின்ற நாளாக, பரீட்சை எழுதுகின்ற நாளாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய பெற்றோர்களே, உங்களது பிள்ளைகளுக்கும் இந்த வீடியோக்களை காட்டி நாங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை நீங்கள் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். எந்தவித பதட்டமும் இல்லாமல், எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் மாணவர்கள் பரீட்சை எழுத வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு இன்று உரிய நேரத்துக்கு உணவளித்து அவர்களிடம் இன்று மிக ஆறுதலாக பேசி மிக சிக்கலான விடயங்களை, கேள்விகளை அல்லது பதட்டத்தோடு பல கேள்விகளை அவர்களுக்கு நீங்கள் பயிற்சி அளிப்பதை விட்டுவிட்டு அவர்களுக்கு இலகுவாக அவர்கள் படிக்கக்கூடிய முறையிலே ஓரளவு படித்து முடிந்த அளவு நேர காலத்தோடு அவர்களை நீங்கள் உறங்க விடுங்கள். அவர்கள் உறங்கட்டும். அதுபோல காலையிலே ததிவிதிப்பட்டு அந்த கேள்வி பார்த்தியா, இந்த கேள்வி பார்த்தியா, அதுக்கு விட பார்த்தியா, இதுக்கு கேள்வியை பார்த்தியான்றெல்லாம் கேட்காம அவருடைய இஷ்டத்துக்கு, ஏனென்றால் பரீட்சை எழுதப் போகின்ற எல்லோருக்கும் மனதிலே ஒரு ஓட்டம் இருந்து கொண்டிருக்கும், ஒவ்வொரு கேள்வியை பற்றிய ஓட்டம் இருக்கும். சில கேள்விகளுக்கு ஒரு பதட்டத்தோடு நேற்று தான் படித்தேன், இன்றைக்கு விட வருது இல்லையா ஐயோன்னு சொல்லி எண்ணத்தோடு தான் எப்படிப்பட்ட பரீட்சை எழுதுகிற எந்த வயது ஆளாக இருந்தாலும் இருப்பாங்க. எனவே அவங்க பரீட்சை எழுதுகின்ற பொழுது அவங்களோட சுயமாக அவர்களுடைய லைன்லேயே அவங்களை விடணும். இவங்க சின்ன ஆட்கள் என்னன்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இதை பார்த்துக்க, அதை பார்த்துக்க, அந்த கேள்வியை கொஞ்சம் பார்த்துட்டு போ, இது ஞாபகம் இருக்கா என்றெல்லாம் நம்ம கேட்காம, ஏதாவது நீங்கள் அப்படி பயிற்சி அளிக்கணும்னு நினச்சிங்கன்னா குறிப்பிட்ட ஒரு கேள்வி தொகுப்பை மட்டும் ஒன்றொண்டா அவர்கள்ட்ட கேட்டு இது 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 என்னென்ன என்று சொல்லி கேட்டு விட்டுலாமே தவிர மிக பதகளிப்பாக அவர்களை நீங்கள் கடைசி வரை மாற்ற வேண்டாம் என்றால் அவர்கள் ஸ்மூத்தாக போய் அந்த பரீட்சை எழுத விடணும். அதுபோல் இன்று அவர்கள் அங்கே இங்கே சுற்றி திரிவது அல்லது ஆறுதலாக இருந்தால் அவர்களை மிக ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் கொஞ்சம் அவர்கள் போக்கிலே விட்டு நாளைக்கு பரீட்சை எழுத ஆரம்பிச்சு செய்யுங்கள். அதுபோல அவர்களை தனிமையாக பரீட்சைக்கு அனுப்புவதை விடுத்து பைசிக்கிள் ஓடி போகக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் இருப்பார்கள், நடந்து போகக்கூடியவர்கள் இருப்பார்கள். அவர்களை நீங்கள் ஆற தழுவி முத்தமிட்டு அவர்களுக்கு முன்னால் இறைவனிடம் கையேந்தி பிரார்த்தியுங்கள். அது முக்கியமான ஒரு மன நம்பிக்கையை தரும். நான் தாய் துவா கேட்கிறேன், தகப்பன் துவா கேட்கிறேன், அன்பு மகனே உனக்கு எல்லாம் சக்சஸாக வரும், ஒன்றையும் யோசிக்காத போய் எழுது என்று சொல்லி அவர்களுக்கு முன்னால் கையேந்தி யாரெல்லாம் என்னுடைய பிள்ளையை பரீட்சை இலகுவாக்கி அவரை மிகப்பெரிய பெறுபேறை பெறுவதற்கு நீ உதவி செய் என்று நீங்கள் அந்த இடத்திலே அவர்களுக்கு முன்னால் துவா கேளுங்கள். அது அவர்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். அதுபோல கட்டி தழுவி நெத்தியிலே முத்தமிட்டு நீங்கள் அனுப்பி வைக்க முடியும். நேர காலத்தோடு அனுப்பி வையுங்கள். அவர்களோட உடுப்பு, பென்சில், கொண்டு போக வேண்டிய சாமான்களை இன்று இரவைக்கே நீங்கள் தயார் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். அதனை அவர்களுக்கு காலையில் எழும்பி அதை எடுத்து அதை எடுத்து அயன் பண்ணி எல்லாம் தெரியாமல் அதுகளை நேர காலத்தோடு ரெடி பண்ணி கொண்டு அவர்களை ரிலாக்ஸாக தூங்க வைத்து போதிய அளவு போசாக்கான உணவளித்து, அவர்களுக்கு அலர்ஜிக்கு எந்த உணவாக இருந்தால் அதை கொடுத்து விடாமல், வயிறு வலிக்கக்கூடிய உணவுகளை கொடுக்காமல் போசாக்கான அவர்களை அவன் எனர்ஜியோடு வைத்திருக்கக்கூடிய உணவுகளை அளித்து, அது உங்களுக்கு தெரியும், சில நேரம் நல்ல முட்டை, முட்டை அவியல் அல்லது அவித்த முட்டைகள், பாசிப்பயிறு சோறு, அது போல முக்கியமான உணவுகளை கொடுக்கலாம். ஆனால் உண்மையில் நமது சமூகத்திலே வழக்கொழிந்து போன பழக்கம்தான் அந்த தண்ணிச்சோறு என்பது. அது மிகப்பெரிய ஆரோக்கியமான விஷயம். சிவப்பரிசியோடு உள்ள தண்ணிச்சோறாக இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு நிறைவாக, வயிறு குளிர்ச்சியாக இருக்கும். அப்படியான உணவுகளை தெரிந்தவர்கள் முடிந்தவர்கள் கொடுங்கள். எண்ணெய் சேர்த்த உணவுகள் அல்லது பால் அல்லது தயிர் சேர்த்த உணவுகளை முடிந்த அளவு தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சில பிள்ளைகளுக்கு அவர்கள் டென்ஷனில் இருக்கிற பொழுது வயிற்றுப்போக்கு, வயிற்றோட்டம், சக்தி போன்ற விடயங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதனையும் தவிர்த்து கொண்டு மிக ரிலாக்ஸாக அவர்களை பரீட்சை எழுத விடுங்கள். அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆறுதல் தான், மானே நீங்கள் நல்லா படிச்சிருக்கிறீங்க, நீங்கள் பரீட்சை எழுதுங்க, வார ரிசல்ட்ஸ் அல்லாட நாட்டத்தில் உள்ளது, உங்களோட முயற்சியை நீங்கள் இப்போ உங்களுக்கு செஞ்சிட்டீங்க, நீ ஒன்றும் படிக்கலை, நீ என்ன இப்படி போய் என்ன செய்ய போகிறீங்கன்றெல்லாம் சொல்லிடாதீங்க. படிக்காத ஆளாக இருந்தால் கூட நீங்கள் நிரப்பமாக படிச்சிருக்கிறீங்க, எப்படி நீங்கள் வென்றுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையை, உத்வேகத்தை அவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய பரீட்சைக்கு தயாராகக்கூடிய முறையிலே அவர்களை மிக இலகுவாக பரீட்சைக்கு அனுப்பி வையுங்கள். குறிப்பாக உங்களால் முடிந்தால் பாடசாலை பரீட்சை மண்டபம் வரை அவர்களை காலையில் கொண்டு சென்று விட்டு வரும்போது அவர்களை வீட்டுக்கு அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹுடைய அருள் எங்களுடைய குழந்தைகள் அனைவருக்கும், எங்கள் இந்த முறை பரீட்சை எழுதக்கூடிய நாட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாஷ் கேம்பஸ் சார்பாகவும் என் சார்பாகவும் பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.